Call with Comali.
Hello, யார் பேசுறது?
Call with Comali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 mister,
Call with Comali.
Archer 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 பண்ற ராஸ்கல்.
Hello.
Hello, நீங்கள் ஸ்டேன்லி தானே?
Who is this? Yeah, I'm Stanley.
Ah okay. இந்த டோங்லி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான் உங்களோட நம்பர் கொடுத்தாரு.
Who?
டோங்லி டோங்லி இல்லை, அவர் உங்களோட நம்பர் கொடுத்தாரு உங்கள்கிட்ட பேச சொல்லி.
ஏய், who is it? நீங்க சொல்லுங்க, என்ன என்ன பிரச்சனை? எதுவும் இஷ்யூவா?
இல்லை, பிரச் பிரச்சனை இல்லை. இது வந்து இப்போ என்னென்னா, நாங்கள் வந்து கே நைன் ஏர்லைன்ஸ்லேருந்து கதைக்கிறோம். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுவீங்களா?
ஓகே, கொஞ்சம்.
ஓகே. என்னென்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து புதுடில்லியிலேருந்து டேக் ஆஃப் பண்ணிட்டோம் அவசரமாக.
ஓகே
அதை இப்போ வந்து இவர் நம்பர் கொடுத்தாரு. இப்போ ஸ்ரீலங்காவில் லேண்டிங் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு லேண்டிங் பெர்மிஷன் வந்து இங்கே இல்லை.
ஓகே.
அப்போ நாங்கள் களவாக தான் நாங்கள் வந்து லேண்டிங் பண்ணி ஆகணும்.
சார், எனக்கு
இப்போ நாங்கள் மேலே வந்து முப்பதாயிரம் அடியில் பறந்து கொண்டு இருக்கிறோம். எங்களோட சவுண்ட் கேட்குதா உங்களுக்கு?
முப்பதாயிரம் மணியில நீங்க பாருங்க சார், எனக்கு இஷ்யூ இல்லை. நீங்க பறந்து எனக்கு கவலை இல்லை.
இல்லை இல்லை, எங்கட கொஞ்சம் கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்களேன் ப்ளீஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினீங்க.
ஹலோ, மகேஷ் தான் கதைக்கிறேன். நீங்கள்?
நான் வந்து இளமாறன் கதைக்கிறேன்.
ஓகே, சொல்லுங்கள்.
கதைக்கிறவங்களுக்கு தெளிவாக கேட்குது தானே?
ஓ, கேட்குது.
ஓ, ஏன்னா எங்களுக்கு இங்கே கேட்காது, இந்த ஹெட்செட் அடிச்சிருக்கிறதால கொஞ்சம் இதாக இருக்கும். உங்களுக்கு தெளிவாக கேட்குதுன்னா நான் கதைக்கல. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையாக கேட்டிங்கன்னா.
சொல்லுங்கள், என்ன விஷயம்னு சொல்லுங்கள், எனக்கு கேட்குது.
ஆ ஓகே ஓகே. என்னென்னா இப்போ நாங்கள் வந்து இப்போ மேலே ஹெலிகாப்டர் இதுலேருந்து தான் கதைக்கிறோம், ஏர்லைன்ஸ்லேருந்து.
லேண்ட்லைனில் கால் பண்ணிட்டு நீங்கள் என்ன கதை சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
ஆ இல்லை இல்லை, லேண்ட்லைனில் இல்லை, அது உங்களுக்கு அப்படி தான் வரும் கோல் கனெக்ட் பண்ணி தான்.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்களேன் முதல்ல.
எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் அவசரத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து இப்போ டேக் ஆஃப் இது லேண்டிங் பண்ணி ஆகணும்.
பண்ணுங்க, யார் வேணும் சொன்னா.
ஆ இல்லை இல்லை, அதுக்கு லேண்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கீழே ஏதாவது காணி அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா அதில்?
எனக்கு சொந்தமாக காணி ஒன்றும் இல்லை அண்ணே.
அப்போ எப்படி இருக்கிறீங்க நீங்கள்? ரோட்லையா?
நான் ரோட்டில் ரோட்டில் டென்ட் அடிச்சு தான் இருக்கோம்.
ஆ இல்லை, டென்ட் அடிச்சு அந்த டென்ட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் தந்தீங்கன்னா நான் கொஞ்சம் லேண்ட் பண்ணிடுவேன் அதை.
டென்ட்டு பக்கத்துல நீங்கள் கவர்மெண்ட்டை தான் கேட்கணும். ஏன்னா விக்டோரியா பார்க் கிட்ட தான் டென்ட் அடிச்சிருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை, விக்டோரியா பார்க்க அல்ல லேண்ட் பண்ணுறது கஷ்டம், சரிஞ்சிரும்.
நீங்கள் கவர்மெண்ட்டில் தான் கேட்கணும். ஆ ஆ
நீங்கள் டென்ட் டென்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு பத்துக்கு பத்து ஸ்பேஸ் இருந்தால் போதும், நான் லேண்ட் பண்ணிடுவேன். ஆனால் நிப்பாட்டுற ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நான் உங்களுக்கு டொலரில் பே பண்ணிடுவேன்.
ம் ம் ஆனால் டொலர்லாம் வேணாம், நீங்கள் வந்து பார்க் பண்ணிட்டு போங்க.
இப்போது ஆ அப்போ எப்படி பார்க் பண்ணிவிட்டு?
ஃப்ரீ சார்ஜில் பார்க் பண்ணுங்க.
அப்போ உங்களோட பேரை சொல்லலாமா பார்க் பண்ணிவிட்டு?
ஆ, பார்க் பண்ணிட்டு என்ன பேர் சொல்லுங்கள்.
ஓகே ஓகே. அப்போ சரி, உங்கள்கிட்ட இந்த கோதுமைமா இல்லை அரிசிமா அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
ம் சொல்லுங்கள். எதுக்கு?
அது லேண்டிங் பண்ணுறதுக்கு அந்த எச் போடணும்ல.
ம் ஆ
ஆ அது அடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, காலைல ஆறு மணிக்கு விளக்கு வச்சுட்டு ஆ சொல்கிறத கேளுங்களேன்.
கோலமாவு தான் இருக்குது, கோலமாவு தான் இருக்குது.
ஆ கோலமாக இருக்குது, அது போதும்.
நீங்க முதல்ல எங்க இருக்கீங்க கிளியர் ஆயிட்டு கொஞ்சம் நீங்க வந்து டென்ஷன்ல இருக்கீங்க.
அதுதாங்க பறந்துட்டு இருக்கு முப்பதாயிரம் அடியிலேருந்து இப்போ வந்து இப்போ பதினஞ்சு கீழே போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்து டமால்னு போய்க்கிட்டு பாருங்க, ஃப்ளைட்டு சத்தம் பாருங்க.
ம்
அது அருவமாடு இல்லை, ஃப்ளைட்டு சத்தம் தான் அதுதான்.
ம் ம்
சரி, இப்போ உங்கள்கிட்ட என்ன மாதிரி இருக்குதா? கோலமாக இருக்கா?
ம்
ஓகே, அது இருந்தால் நீங்கள் காலையில் இப்போ இப்போ எத்தனை சாயந்தரம் ஆகுது, இப்போ டைம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் ஒருக்கா விளக்கை வச்சுட்டு அந்த எச் மாதிரி, எச் தெரியும் தானே ஒருக்கா?
ம் ம்
ஆ அந்த எச் மாதிரி வரைஞ்சி விட்டுட்டிங்கன்னா நான் கொஞ்சம் லேர்ன் பண்ணிடுவேன்.
ஹெல்ப் உங்களுக்கு தெரியுமா, ஹெல்ப்பருக்கு தான் இஷ்யூ போடுவாங்க.
அது தாங்க, அந்த எச் பேடு இருந்தால் தாங்க அதை லேர்ன் பண்ண முடியும். இது வந்து ஹெலிகாப்டர், அதனால தான் நான் கதைச்சி கொண்டிருக்கேன் ஆரம்பத்துலேருந்து.
ஆ,
The number you dialed is busy right.
Call with Comali.
Hello, யார் பேசுறது?
Call with Comali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 mister.
Call with Comali.
Torture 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 பண்ற ராஸ்கல்.